நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நேரம் பார்க்க வேண்டும். ஆனால் சூரியன் உதய காலம், அஸ்தமன காலம், உச்சி காலம் தோஷமற்ற நேரங்கள். இந்த நேரத்தில் எந்த ஒரு நல்ல காரியங்களையும் நாம் செய்யலாம். நண்பகல் உச்சி நேரம் பகல் பதினொன்னே முக்கால் முதல் பன்னெண்டே கால் மணி வரையுள்ள நேரம் அபிஜித் முகூர்த்தம் எனப்படும். அபிஜித் முகூர்த்தம் வெற்றியை தரும் முகூர்த்தமாகும். எல்லா நாட்களிலும் சூரிய உதய காலம் காலை ஐந்தே முக்கால் முதல் காலை ஆறே கால் மணி வரையுள்ள நேரம் கோதுளி முகூர்த்தம். உச்சிகாலம் காலை பதினொன்னே முக்காலிலிருந்து பன்னெண்டே கால் மணி வரை அபிஜித் முகூர்த்தம். சூரியன் அஸ்தமன காலம் மாலை ஐந்தே முக்காலிலிருந்து ஆறே கால் மணி உள்ள நேரம் கோதுளி முகூர்த்தம். அற்புதமான காலகட்டம். இந்த மூன்று முகூர்த்தங்களும் தோஷமற்ற முகூர்த்த காலங்கள். இந்த மூன்று வேளைக்கும் நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் ஆகிய பஞ்சாங்க தோஷம் எதுவுமே கிடையாது. கோதுளி முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம் அதிக பலன்களை தரும்.